நிகழ்வின் நலம்புரிச்சங்க தலைவர் அவர்களுக்கும் மற்றும் எமது பிரதேச செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் திட்டமிடல் பணிப்பாளர், உதவி பிரதேச செயலர், நிர்வாக உத்தியோகத்தர் மற்றும் சக உத்தியோகத்தர் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் இங்கு பேச எடுத்துக்கொண்ட விடயம் வீரமா செல்வமா கல்வியா. எங்களுடைய வாழ்க்கையிலே மூன்றுமே பின்னி பிணைந்திருக்கின்றது. அதிலே நான் வீரத்தை பற்றி கூறுவதற்கு முன் வந்திருக்கின்றேன். நாங்கள் சமூகத்தில் வலிமை உள்ளவர்களாக இருப்பதற்கு எங்களுக்கு வீரம் முக்கியம். ஏனென்றால் நாங்கள் எவ்வளவுதான் செல்வத்தை சேர்த்தாலும் அதை பாதுகாப்பதற்கு எங்களுக்கு வீரம் அவசியம். நாங்கள் சேர்த்து வைத்த செல்வத்தை பாதுகாக்க முடியாவிட்டால் அந்த செல்வம் எங்களுக்கு தேவையில்லை. அதே மாதிரி நாங்கள் கற்று தேறி இருந்தாலும் ஒரு அவையின் முன் நிற்பதற்கு வீரம் அவசியம். வீரம் என்பது அடிபாடு மட்டுமல்ல, தன்னம்பிக்கை, துணிவு, ஆற்றல், ஆளுமை எல்லாம் மிக முக்கியம். இந்த வகையிலே வரலாற்றிலேயே கூறப்படுகிறது, வேலு நாச்சியார், ராஜராஜ சோழன் இவர்களெல்லாம் வீரம் படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். அதே போல கண்ணகி கூட ஒற்றை சிலம்பிற்காக பாண்டிய நாட்டு மன்னனோடு போர் புரிந்தார். அதுவும் ஒரு பெண்ணின் வீரத்தை எடுத்து காட்டுகின்றது. ஏன் எமது பிரதேச செயலகத்தை எடுத்துக்கொண்டாலும் எமது பிரதேச செயலர் இல்லாத இடத்து எங்களுடைய உதவி பிரதேச செயலர் ஆளுமையுடன் முன்னின்று அந்த நிகழ்வுகளை கொண்டு நடாத்துகின்றார். அந்த இடத்திலே அந்த அவருடைய ஆளுமை துணிவும் தான் முன்னிறுத்தப்படுகின்றது. அடுத்ததாக சுதந்திர போராட்டத்தில் மகாத்மா காந்தி அகிம்சையும் வீரமாகத்தான் எடுத்துக்காட்டப்படுகின்றது. சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களும் ஆயுத போராட்டத்திலும் வீரம் முன்னிறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்றைய காலத்திலே நாட்டை காக்கும் ராணுவ அதிகாரிகள் மற்றும் வீர அதிகாரிகளும் வீரத்துடன் தான் செயற்படுகிறார்கள். வீரம் பற்றி வள்ளுவர் ஒரு குறளையே பத்து குறள், ஒரு அதிகாரத்திலே பத்து குறளையே கூறியிருக்கிறார். அஞ்சாமை வீரம். போர்க்களம் முதல் நாளாந்த வாழ்வு வரை வீரமே முன்னேற்றத்தின் மூலக்கண். வீரமில்லாமல் வாளை கொண்டு போனால் அங்கு எந்தவித பயனும் இல்லை என்பதை முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போல வீரம் இல்லாவிட்டால் அந்த அறிவோ செல்வமோ பயனற்றது என்பதை முன்னிறுத்தி அமர்கின்றேன்.